வணக்கம் குழந்தைகளே. இது ஒரு புதிய பகுதி. நமக்கு தெரிஞ்ச விஷயம் நிறைய இருக்கு. அந்த தெரிஞ்ச விஷயத்திலே நமக்கு தெரியாம ஒளிந்திருக்கக்கூடிய விஷயம் இன்னும் நிறைய இருக்கு. நீங்க கண்ணாமூச்சி விளையாடி இருப்பீங்க. அப்போ கண்டுபிடிக்கிற வரைக்கும் அந்த நபரோ அந்த நண்பரோ தெரியாதவராக இருப்பார். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால் இந்த பகுதிக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ தெரிஞ்சுக்கலாம் வாங்க அப்படிங்கிற பகுதிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். சரி, இப்போ சில விஷயங்கள் சொல்லுவேன். இந்த பெயர்கள்லேருந்து உங்களுக்கு பொதுவாக என்ன தோணுது அப்படின்னு சொல்றீங்களா? இப்போ ஐபிஎல் ஆரம்பிச்சாச்சு. அப்போ ஐபிஎல் கிரிக்கெட். அடுத்ததாக உலகக்கோப்பை T20 cricket வரப்போகுது. நம்ம ஏற்கனவே உலகக்கோப்பை ஃபுட்பால் பார்த்துருக்குறோம். அடுத்ததாக நமக்கு தேர்தல் வரப்போகுது. அரசியல் கட்சிகள் அதில் இருக்காங்க. அப்புறம் குடியரசு தினம், சுதந்திர தினம். இதெல்லாம் ஒரு தடவை கேட்டுட்டு யோசிச்சு பாருங்க, இதில் பொதுவாக நமக்கு என்ன தோணுது? ஆமாம், நிறையா பேர் சரியாக யோசிச்சிருக்கீங்க. எல்லாத்துலேயுமே கொடி அப்படிங்கிற விஷயம் பொதுவாக இருக்கா? சரி, நம்ம இன்னைக்கு பேச போகிறது கொடியை பற்றி தான். அப்போது ஒரு ஒரு தேசத்துக்கும் ஒரு கொடி அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இந்த கொடினா என்ன? அது ஒரு ஒற்றுமையின் சின்னம், ஒரு தேசப்பற்றின் சின்னம். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்க. அங்கே வடக்கு கோடியில் காஷ்மீர்லேயோ டெல்லியிலையோ ராஜஸ்தான்லேயோ வெஸ்ட் பெங்கால்லையோ எங்கேயோ இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க பேசக்கூடிய மொழி நமக்கு தெரியலனாலும் சந்திக்கும் பொழுது ஒரு இந்திய கொடியை அவங்களும் கையில் வச்சுருக்காங்க, ஒரு இந்திய கொடியை நீங்களும் கையில் வச்சுருக்கீங்கன்னா அப்போ ஒரு தேசப்பற்று தோன்றுறது பற்றியா? அது இந்தியன் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த கொடிக்கு அவ்வளவு பெரிய வலிமை இருக்குது. அப்போ இந்த கொடியை வந்து நம்ம கையாளும் பொழுது பலவித விதிமுறைகள் இருக்குது. புரியுதா? அந்த கொடிக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அப்போ நம்ம பேச போகிறது என்னன்னா கொடி அப்படிங்கிற ஒரு விஷயம். சரியா? அப்போ வர பகுதிகளில் நம்ம ஒரு ஒரு நாட்டின் கொடியும் அதனுடைய சிறப்பும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுவோம். பொதுவாகவே கொடி அப்படின்னு சொல்லக்கூடியது துணியில் செஞ்சிருப்பாங்க. அது ஒரு செவ்வக வடிவத்தில் இருக்கும், ரெக்டாங்கிள் செவ்வக வடிவத்தில் இருக்கும். அதாவது 3 அடி நீளமும் 2 அடி அகலமும், அதுதான் பொதுவாக இருக்கக்கூடிய கொடி. சரியா குழந்தைகளே? இனி அடுத்த வர பதிப்பில் ஒரு ஒரு நாட்டின் கொடியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.